உங்கள் கண் முன்னாலே அண்ணியார் அவர்கள் வந்துவிட்டார். நம்முடைய வெற்றி வேட்பாளர் கு நல்லத்தம்பி அவர்களை ஆதரித்து முரசு சின்னத்தை வாக்களியுங்கள் மக்களை என கேட்டு இதோ மக்கள் போற்றக்கூடிய மக்கள் தலைவியாக அண்ணியார் உங்கள் மத்தியிலே உரையாற்றுகிறார்.
இன்னைக்கு நான் பார்க்கிறேன் எல்லா முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் மேயர், எனக்கே கஷ்டமா இருக்கு. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், அதிமுகவை சேர்ந்த அனைத்து கூட்டணி கட்சி முன்னாளை எல்லாம் இன்னாளாக மாற்றுவோம். இன்னாள் அமைச்சர், இன்னாள் எம்எல்ஏ, இன்னாள் மேயர், இன்னாள் கவுன்சிலர், இன்னாள் சேர்மன் என்ற வரலாற்றை திரும்ப கொண்டு வருவோம். மற்ற வேட்பாளரை பத்தி நான் அதிகம் சொல்ல தேவையில்லை. ஏன்னா இந்த மண்ணுக்கே சொந்தம் இல்லாதவங்க, வேறு ஊர்ல இருந்து வந்தவங்க. பட் இவர் வந்து சென்னை தான், இங்கே திருவள்ளூர் பகுதியிலேயே தான் பல நாட்கள் இவர் வாழ்ந்திருக்காரு. மண்ணின் மைந்தனாக இருந்து உறுதியாக கேப்டன் அவரை நல்லபடியா வளர்த்திருக்கார். நியாய தர்மத்தை சொல்லி வளர்த்திருக்கார். அதனால கேப்டன் உண்மை விசுவாசி. இன்னைக்கு நல்ல தம்பி இங்க போட்டி போட்டா கூட நம்ம கேப்டனே இங்க நேரடியாக களத்திலே இருக்கிறார், இங்க கேப்டனே இருக்கிறார் என்று நீங்கள் நல்ல தம்பியினுடைய முகத்திலே நமது கேப்டனை பாருங்கள். நல்ல தம்பி இருக்கிற இடத்துல கேப்டனை பாருங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்து கேப்டன் கூடயே வளர்ந்தவர். ரசிகர் மன்ற காலத்துல இருந்து அரசியலுக்கு வந்து எம்எல்ஏ வாங்கி இன்றைக்கு வரைக்கும் விசுவாசத்தின் முழு உருவமாக கேப்டனின் மனதில் இடம் பிடித்த ஒரு நல்ல வேட்பாளர், நியாயமானவர். அவருக்கு நீங்கள் வாய்ப்பு தாங்க. ஒரு எக்ஸ் எம்எல்ஏவா எப்படி சிறப்பாக பணியாற்றினாரோ அது மாதிரி இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் ஜெயிச்சு உங்களுக்கு எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவார் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்றேன். வெற்றியை தருவீர்களா? முரசுக்கு வாய்ப்பு தருவீங்களா? மூன்றாவது நம்பர் பட்டன். ஏன்னா கேப்டன் நல்லவரே, மறைஞ்சிட்டாரே, அவருக்கு நம்ம செய்யலையே என்று இன்னைக்கே தமிழ்நாடில் உலகமே இன்னைக்கு கண்ணீர் வடிக்கிறார். நாம கேப்டனுக்கு ஒரு விசுவாசம் செய்யணும்னா அது இதுதான் தருணம். ஒரு நல்லவரை நாம் இழந்துட்டோம். என் மக்களே, என் மக்களே, என் மக்களே என்று மக்களுக்காகவே வாழ்ந்தார், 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 வாழ்ந்தார். கேப்டன் மக்களுக்காக வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டே இருப்பார். இன்னைக்கு தெய்வமாக இருந்து நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்கேயும் போல புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் மூன்று ஆன்மாக்களுமே மேலிருந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்றாங்க.
அதேதான் சொல்றேன், உண்மை அது. இந்த கூட்டணி சாதாரண கூட்டணி இல்லை. ஒட்டுமொத்த தாய்க்குலங்களுக்கு தெரியும் இது வேல்யூ என்னன்னு. ஏன்னா மக்கள் போற்றும் கூட்டணி, தொண்டர்கள் போற்றும் கூட்டணி. இன்னைக்கு கீழே வரைக்கும் இந்த கூட்டணியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி அமைவதற்கு முன்பாக திமுக கூட்டணி 40 வெல்லும் என்று சொன்னாங்க. ஆனா நேற்று வந்த கருத்து கணிப்புகள் 40இல் 30 இடங்களை அதிமுக தேமுதிக கூட்டணி வெல்ல போவது உறுதி என்கின்ற கருத்து கணிப்பு வந்துகிட்டு இருக்கு. வேற யாரும் இதை சொல்ல. இன்னைக்கு ஐடி விங்குன்னு ஒண்ணு வச்சு திமுக போய் பேசிட்டு இருக்காங்கல்ல, அதே பிரசாந்த் கிஷோர் தான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பை கொடுத்திருக்கார். 40 தொகுதிகளில் 30 தொகுதிகளை அதிமுக தேமுதிக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்று பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லியிருக்கார். இன்னும் 10-12 நாள் இருக்கு. இன்னும் நாம் கடுமையாக உழைத்தால் நாளும் நமதே, 40ம் நமதே, நாளை சரித்திரமும் நமதே என்பதை உங்க எல்லாருக்கும் நான் உறுதியா சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு அவங்க ஆட்சி பலம், அதிகார பலம், ரவுடி பலம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு வர்றாங்க. ஆனா நாம அன்பின் பாசத்தினுடைய வலை, அன்பின் பலம், மக்கள் பலம், கூட்டணி பலம், தர்மத்தின் பலத்தோட மக்களை சந்திக்கிறோம். இந்த தேர்தல் ஒரு போர் மாதிரி தான், தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற ஒரு போர். இந்த போர்ல நிச்சயம் நாம ஜெயிக்கணும். ஏன்னா அம்மா இல்லாம அண்ணன் எடப்பாடியார் பொதுச் செயலாளராக இன்றைக்கு வந்து இந்த கூட்டணி அமைச்சிருக்காரு. அதே மாதிரிதான் நானும் கேப்டன் இல்லாம எங்கும் வெளியே வராமவே இருந்தேன். ஆனா அண்ணன் வந்து 40 தொகுதிகளுக்கும் நீங்க சென்று கூட்டணிக்காக நீங்க பிரச்சாரம் செய்யணும்னு சொல்லி கேட்டார். அதனால நான் வந்து இன்னைக்கு 40 தொகுதிக்கும் போய் கூட்டணி தர்மத்தை மதித்து கேப்டன் இல்லாமல் பொதுச் செயலாளராக நான் பதவியேற்று சந்திக்கும் முதல் தேர்தல். அதனாலதான் நான் சொல்றேன், கேப்டனும் அம்மாவும் அமைத்தது ஜெயா விஜயா கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றது. இப்போ 2024 அண்ணன் பழனிசுவாமியும் பிரேமலதாவும் உருவாக்கிய இந்த கூட்டணி, 2 பொதுச் செயலாளர்கள் உருவாக்கிய கூட்டணி, இந்த கூட்டணியும் மகத்தான மக்கள் ஆதரவோடு வெற்றி பெறும் என்பதில் நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா 3 தெய்வங்களும் நம்மளை ஆசீர்வாதம் பண்றாங்க. நிச்சயமாக இந்த கூட்டணி மக்கள் விரும்பும் கூட்டணியா, மக்கள் போற்றும் ஒரு கூட்டணியா, ஒட்டுமொத்த கழக தொண்டர்கள் இன்னைக்கு விரும்பும் கூட்டணியாக அமைஞ்சிருக்கு. அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டு வரேன். இன்னைக்கு சென்னை இங்க இருக்க கிராமங்களுக்கெல்லாம் நான் போய் பிரச்சாரம் பண்ண, அங்க கள நிலவரம் நான் கண்கூடா பார்க்கிறேன். மக்களே இன்னைக்கு விரும்பி இந்த கூட்டணியை ஆரவாரமாக ஆர்ப்பரித்து வரவேற்கக்கூடிய ஒரு கண்கூடாக என்னால் பார்க்க முடிகிறது. அதனால தான் சொல்றேன், இந்த கூட்டணி சாதாரணம் இல்லை. 2011 நாம் எப்படி வெற்றி பெற்று சரித்திர சாதனை படைத்தோமோ, அதுபோல 2026 இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். எனவே அண்ணன் எடப்பாடியாரோடு இணைஞ்சு இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்பதில் 100 மடங்கு நான் நம்புறேன். மக்களும் நம்புறாங்க, அனைவருமே நம்புறாங்க. எனவே 19th morning நீங்க சீக்கிரம் போய் ஓட்டு போடுங்க. இல்லை என்றால் ஆட்சி பலத்தை வைத்து இவர்கள் நம்மை கள்ள ஓட்டு கூட போட்டு ஏமாத்துவாங்க திமுக காரங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு ஆட்சி கையில இருக்குல்ல, அந்த மமதை, ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், ரவுடிகள் பலம், காவல்துறையினுடைய பலத்தை வைத்து என்ன வேணாலும் அவங்க கட்டவிழ்த்து விடுவாங்க. ஆனா இன்று பணங்காட்டு நரிகள் இந்த சலசலப்புகளுக்கெல்லாம் அஞ்சாத ஒரு கூட்டணி, எதற்கும் அஞ்சாத ஒரு கூட்டணி. இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று சொல்லக்கூடிய அளவு அஞ்சாத ஒரு கூட்டணி, மகத்தான கூட்டணி. துணிந்து நிற்போம், வெல்வோம். 4 என்றது நான் சொன்னது போல டிஎம்டிகே, ஏடிஎம்கே, எஸ்டிபிஐ 4 எழுத்து. தேர்தல் முடிவுகள் வரப்போதும் ஜூன் 4ஆம் தேதி. அதனாலதான் சொல்றேன், இது ராசியான கூட்டணி. எதிரணியில எவ்வளவு பேர் வேணாலும் இருக்கட்டும், வானவில் கூட்டணி அலங்காரமா தெரியும். ஆனா பலம் மிக்கது, மக்கள் விரும்புவது, தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி இந்த கூட்டணி தான். எனவே 2011 வரலாறை நாம் திரும்ப கொண்டு வர இந்த தேர்தலை அச்சாரமாக நாம் பயன்படுத்தி மகத்தான வெற்றியை பெறணும். இப்ப நம்ம எம்பிஸ் எல்லாம் ஜெயிச்சா வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலில அமோகமான வெற்றி நமது கூட்டணி ஜெயிக்கும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம். அதனால சொல்றேன், எல்லாருமே சரிவா நல்லா சிந்திச்சு, என்னம்மா நம்ம தான் வருவோமா? உறுதியா? நல்ல தம்பி டெல்லிக்கு போறது உறுதியா? மக்கள் குரலாக டெல்லியிலே போய் நல்ல தம்பி அவர்கள் பேசுவது அம்மாவின் ஆசீர்வாதத்தால இன்னைக்கு உறுதி செய்யப்பட்டு விட்டது. அதனால பயப்படலை, நல்ல தம்பி பயப்படாதன்னு சொல்றாங்க தாய் குலங்கள். அதனால ஒன்றும் பயம் இல்லை, நிச்சயமாக அமோகமான வெற்றி. நல்ல தம்பி மட்டும் இல்லை, 40 தொகுதிகளிலுமே இதுதான் கள நிலவரம், இதுதான் கள நிலவரம். நான் நேராக போயிட்டு இருக்கேன் இன்னைக்கு. அண்ணன் எடப்பாடியார்ட்டி சொல்லிட்டு தான் இருக்கேன் என்ன நடக்குது அப்படின்னு. அதனால இது வந்து நேச்சுரல் அலையன்ஸ், இது நேச்சுரல் அலையன்ஸ். ஏன் நான் சொல்றேன்னா பாருங்க, 3 தெய்வங்களுமே மறைந்தது டிசம்பர்ல. 3 தெய்வங்களுமே திரையுலகிலிருந்து அரசியலுக்கு வந்தாங்க. 3 பேருக்கு ஒரு வாழ்க்கை நீங்க பாருங்க.
ஆல்மோஸ்ட் 70 71லயே அவங்க 3 பேரும் ஒன்னா மறைஞ்சிருக்காங்க. அதனால தான் சொல்றேன், ஏதோ ஒரு ரத்த பந்தம், ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம நம்மளுடைய பந்தம் இதுல நிலைக்குதுன்றதை நான் நிச்சயமா நம்புறேன். மக்கள் போற்றுகின்ற ஒரு கூட்டணியாக நிச்சயமாக இதை இராணுவ கட்டுப்பாடுக்கு இணையாக கொண்டு சென்ற தலைவர்கள் நிச்சயம் இந்த கூட்டணி மக்களுக்கான கூட்டணி, மக்கள் ஆட்சியை கொண்டு வரப்போகும் கூட்டணி. அதற்கு இந்த பாராளுமன்ற தேர்தலை அச்சாரமாக கொண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த தேர்தலிலே நாம் ஜெயிப்போம். எல்லோருடைய குரலாக நல்ல தம்பி டெல்லியிலே போய் நமது திருவள்ளூர் தொகுதி மக்களின் குரலாக ஒலித்து அனைத்து திட்டங்களையும் அனைத்து வாக்குறுதிகளையும் உறுதியாக நிறைவேற்றுவார். யாருடைய புள்ள அவரு? கேப்டன் புள்ள. துளசி கூட வாசம் மாறும், நம்ம கேப்டன் வார்த்தை மாறாது. அதே மாதிரிதான் நம்ம நல்ல தம்பி கூட. எனவே கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான். எனவே அனைவரும் போய் 19ஆம் தேதி 3வது நம்பர் பட்டன் கொட்டு முரசு சின்னத்தில் நீங்கள் அனைவரும் வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு தருவீங்களா? முரசுக்கு வெற்றி தருவீங்களா? அமோகமான வெற்றியை தருவீர்களா? நல்ல தம்பியை டெல்லிக்கு அனுப்பலாமா? உங்கள் குரலாக டெல்லியிலே ஒலிக்க வைக்கலாமா? நன்றி. அதனால நிச்சயமாக வருவேன், மீண்டும் நான் வருவேன். எப்போ? வெற்றி விழா கொண்டாட்டத்தில், வெற்றி விழா கொண்டாட்டத்தில் உங்களோடு அண்ணன் எடப்பாடியாரோடு இணைந்து வந்து வெற்றி விழா கொண்டாட்டத்திற்கு வருவேன். அன்று வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் என் இருகரம் கூப்பி நான் நன்றிகளை சொல்வேன். இப்பொழுதும் உங்களுக்கு நன்றிகளை சொல்லி வெற்றி முரசு சின்னத்திற்கு கேப்டன் கண்டெடுத்த சின்னமாம் வெற்றி முரசு சின்னத்திற்கு 3ஆம் நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாருங்கள், வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.